கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. கிறிஸ்தவர்களாகிய ஒவ்வொருத்தர்கிட்டையும் நான் கேட்கிறேன், நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு எத்தனை வருஷங்கள் ஆகிறது? சிலர் சொல்லுவார்கள், இப்பொழுதுதான் ஏற்றுக்கொண்டேன், நான் ஏற்றுக்கொண்டு பல வருஷம் ஆகிறது. சிலர் நான் பிறவியிலிருந்தே கிறிஸ்தவன் தான், 4 தலைமுறையே கிறிஸ்தவர்கள் தான், இப்படி என்று சொல்லுவார்கள் இல்லையா? அது சரி. நீங்கள் இந்த வேத புஸ்தகத்தை முழுசா எத்தனை தடவை நீங்கள் வாசித்திருக்கிறீர்கள்? எத்தனை தடவை வாசித்தாலும் அது சலிக்காத புஸ்தகம், பரிசுத்த புஸ்தகம். நம்மை பரிசுத்தப்படுத்தி கொண்டே இருக்கிற ஒரே புஸ்தகம் இந்த புஸ்தகம்தான். இதை நீங்கள் எத்தனை முறை வாசித்திருக்கிறீர்கள்? எனக்கு அன்பானவர்களை, சிலர் சொல்லுவார்கள், நான் வேத புஸ்தகம் வாசிக்க நேரமே இல்லைங்க. ஆனால் செல்போன் பார்ப்பார்கள், மாலுக்கு போவார்கள், சுற்றி பார்ப்பார்கள், சாப்பிடுவார்கள், ஆஃபீஸ்க்கு போவார்கள், எல்லாத்துக்கும் நேரம் இருக்குது. ஸ்கூல் படித்து முடிக்க கூட நேரம் இருக்குது இல்லையா? ஆனால் அதையெல்லாம் செய்கிற உங்களுக்கு நேரம் இருக்கும்போது கர்த்தருடைய வேதத்தை நாம் படிக்கிறதுக்கு ஏன் நேரம் இல்லை என்று சொல்லுகிறீர்கள்? சங்கீதத்தில் 1ஆம் அதிகாரத்தில் 2ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் எப்படிப்பட்டவனாக இருப்பானா? அவன் நீர்க்காலில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராத மரத்தை போல இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருடைய வேதத்திலே பிரியமாய் நாம் வாசிக்க வேண்டும். அவர் என்ன சொல்லியிருக்கிறார்? இந்த வேத புஸ்தகத்தை வாசிப்பதிலே ஒரு ஆர்வம், ஒரு எப்படி ஒரு அப்பா கிட்ட நம்ம ஒரு போய் உட்காரதுல எவ்வளோ சந்தோஷம் இருக்கு இல்லையா? நம்ம டேடி கிட்ட, டேடி பரிசுத்தவான்கள் மூலமாக ஆவியானவர் உரைக்கப்பட்டு இவர்கள் தீர்க்கதரிசிகள் எழுதின புஸ்தகம் இது. இது ஆவியானவர் சொல்ல சொல்ல எழுதின புஸ்தகம். அதனால் இதில் நீங்கள் வாசித்து பாருங்கள், நம்மளுடைய குணம் எப்படிப்பட்டது, நாம் எப்படி சரி பண்ண வேண்டும், இது எல்லாம் இந்த வேத புஸ்தகத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அது மட்டும் இல்லை, அதை நாம் தியானிக்க வேண்டுமா? இரவும் பகலும். இப்போ நம்ம எங்கேயாவது போயிட்டு வந்துட்டோன்னா அந்த ஃபங்க்ஷனில் நடந்த நிகழ்ச்சியெல்லாம் நம்ம கொஞ்சம் நினைவுபடுத்துவோம் இல்லையா? நினைவுபடுத்தி சந்தோஷப்படுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த வேதத்தில் நம்ம வாசித்ததை கொஞ்சம் தியானித்து பார்க்க வேண்டும். எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, எதற்காக சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய நம்மளுடைய வாழ்க்கையிலே அது நாம் கடைபிடிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். வேத வசனம் நம் பாதைக்கு வெளிச்சம் தீபமாக இருக்கிறதாம். எனக்கு அன்பானவர்களே, நம்மளை வழி நடத்தக்கூடிய பரிசுத்த வேதாகமத்தை நீங்கள் ஆசையாய் ஆவலாய் நீங்கள் இதை படித்து தொடங்குங்களேன். ஆண்டவர் உங்கள் கூடயே இருந்து என்ன செய்வாரா? நீர்க்காலில் ஓடமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராத மரத்தை போல இருப்பீங்களாம். நீங்கள் செய்ததெல்லாம் வாய்க்கும். நீங்கள் சொல்கிறீங்களே, இதை செய்தால் சரியில்லைங்க, எனக்கு சரியாகாமல் போயிடுதுங்க, நெல் விளைச்சா நெல் பலனே தரலைங்க, ஒரு மரத்தை வச்சா அது காயே தரலைங்க, நான் எந்த தொழில் செய்தாலும் நல்லாவே உருப்படவே மாட்டேன்துங்க அப்படின்லாம் சொல்கிறீங்களே. ஆனால் நீங்கள் வேத வசனத்தை, ஆண்டவரே நான் வாசிக்கிறேன், அதன்படி நான் நடக்கிறேன் என்று சொல்லிட்டு இன்னையிலேருந்து வேத புஸ்தகங்களை ஆதியாகமத்திலேருந்து நீங்கள் முழுவதுமாக வேதம் முழுசும் நீங்கள் ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஒரு அதிகாரம் வாசிங்க. முடிஞ்சால் நிறைய அதிகாரம் கூட நீங்கள் வாசிக்கலாம். நீங்கள் முடிச்சுட்டு ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு படி நீங்கள் நடக்கலை, உங்கள் வாழ்க்கை எவ்வளோ செழிப்பாக நீங்கள் செய்கிறதெல்லாம் வாய்க்கும் பாருங்களேன். நிச்சயமாக ஆண்டவர் சொன்னால் அது செய்வார். அவர் வாக்கு மாறாத தேவன். சரிங்களா? Thank you.